வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஐநா மனித ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்று நாட்டுக்கு வருகிறார். அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஐநா மனித ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்று நாட்டுக்கு வருகிறார். இன்றைய தினம் நாட்டுக்கு வருகை தரும் அவர் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை நாட்டில் தங்கியிருப்பார். இதன்போது அவர் யாழ்ப்பாணத்துக்கும் திருகோணமலைக்கும் வருகை தருவார். யாழ்ப்பாணம் வரும் அவர் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் அகலப்படும் மனித புதைகுழியையும் பார்வையிடுவார் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் கட்சித் தலைவர்களை வோல்கர் டர்க் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். தொடர்ந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விசேட சந்திப்பிலும் பங்கேற்பார். இந்த சந்திப்புக்கு சுமார் முன்னூறு பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சுழிபுரம் விக்டோரியன்ஸ் விளையாட்டுக் கழகத்தினால் சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியன்ஸ் விளையாட்டுக் கழகத்தினால் சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வு நேற்று விக்டோரியா கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது விளையாட்டுக் கழகத்தின் தலைவராக இருந்து வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட சண்முகநாதன் ஜெயந்தன் கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை தேசிய மட்டத்தில் வேகநடை போட்டியில் மூன்றாம் இடத்தினை பெற்ற ஜீலேஸ்வரன் தமிழரசி மற்றும் அவரின் பெற்றோர்களுக்கும் இதன்போது கௌரவம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விக்டோரியா கல்லூரி அதிபர், முன்னாள் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் விழிப்புணர்வு நடைபவனி இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச அபிவிருத்தி திட்டத்தின் அனுசரணையுடன் வேர்ல்ட் விஷன் லங்கா நிறுவனம் நடாத்திய சத்துள்ள உணவு சிறுவர்களுக்கான உரிமை எனும் விழிப்புணர்வு நடைபவனியும் விழிப்புணர்வு நிகழ்வும் நேற்று இடம்பெற்றது. சாவகச்சேரி நகரசபைக்கு முன்பாக ஆரம்பித்த நடைபவனி சாவகச்சேரி பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. தொடர்ந்து அங்கு வீரசிங்கம் மகா வித்தியாலய மாணவர்களினால் விழிப்புணர்வு வீதி நாடகமும் ஆற்றுகை செய்யப்பட்டது. பின்னர் அங்கிருந்து ஆரம்பமான நடைபவனி சாவகச்சேரி கலாசார மண்டபத்தை சென்றடைந்தது. இதன்போது விழிப்புணர்வு சித்திர போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கப்பட்டதோடு பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் அரச கொள்கை நியமங்களை உறுதியாக செயற்படுத்த வேண்டி மாணவர்களினால் கையொப்பமிடப்பட்ட விண்ணப்ப கோரிக்கையும் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது.
சாவச்சேரி பிரதேச சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், நலம் விரும்பிகள் என பலரும் இந்த செயற்திட்டத்திற்கு ஆதரவை வழங்கியிருந்தனர். இந்த நிகழ்வில் தென்மராட்சி வலய கல்வி பணிப்பாளர், பிரதி கல்வி பணிப்பாளர், சுகாதார வைத்திய அதிகாரிகள் மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் புதிய நிர்வாகத் தெரிவு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் புதிய நிர்வாக தெரிவும் மரநடுகை விழாவும் நேற்று சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி நிலையத்தில் இடம்பெற்றது. அந்த வகையில் ஒன்றியத்தின் தலைவராக சானா பிரசாந்த், செயலாளராக கோவன்னா பவியா, பொருளாளராக கூணா சுலக்ஷனா தெரிவு செய்யப்பட்டனர். உபதலைவர், உப செயலாளர், உள்ளூர் ஆலோசகர், புலம்பெயர் தேச ஆலோசகர், கணக்காய்வாளர் பதவிகளுக்கும் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். தொடர்ந்து கலைமகள் இலவச கல்வி பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் சம்பிரதாய பூர்வ மரநடுகையும் பூமர கன்றுகள் விநியோகமும் கலைமகள் இலவச கல்வி நிலையத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், கலைமகள் இலவச கல்வி நிலைய மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்த நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புவதால் மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களிற்கும் செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் ஒன்பது வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனித உரிமை ஆணையாளர் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வெளியிட்ட அறிக்கையில் புதிதாக தெரிவு செய்யப்படும் அரசாங்கம் இன மோதலிற்கான அடிப்படை காரணங்களுக்கு தீர்வை காண வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். பொறுப்புக்கூறலில் காணப்படும் இடைவெளியை நிரப்புவதற்கும் நல்லிணக்கத்தை நோக்கி முன்னேறுவதற்கும் அரசாங்கம் அடிப்படை அமைப்பு அரசமைப்பு நிறுவன ரீதியான மாற்றங்களை முன்வைக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற பரிந்துரையையும் அவர் முன்வைத்திருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் போர்க்கால உரிமை மீறல்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிப்பதற்காக இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை உருவாக்கியுள்ளது. எனினும் இலங்கை இதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றது.
ஐந்து நூல்களின் அறிமுக விழாவும் ஆய்வுரை கண்ணோட்டமும் நேற்று ஹட்டனில் இடம்பெற்றது. மலையக மக்களின் வாழ்வியலை சித்தரிக்கின்ற ஐந்து நூல்களின் அறிமுக விழாவும் ஆய்வுரை கண்ணோட்டமும் ஹட்டன் கல்வி வலயத்தின் முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் கானா மெய்யநாதன் தலைமையில் நேற்று ஹட்டன் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் மலையக மக்களின் அடக்குமுறை, ஏழ்மை, சுரண்டல், கங்காணிகளின் காட்டிக் கொடுப்பு, அரசியலில் இருக்கக்கூடிய போலித்தனங்கள், கோமாளித்தனங்கள், மக்களின் போராட்ட உணர்வு, அக்கறை, அடிப்படை உரிமைகள் உள்ளிட்ட விடயங்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் இருநூறு வருட வரலாறு உள்ளிட்ட விடயங்கள் இந்த நூல்களில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. எதிர்கால சமூகமும் இந்த விடயங்களை அறிந்து குரல் கொடுக்க வேண்டியதன் தேவைப்பாடுகள் குறித்தும் விளக்கப்பட்டுள்ளன. குறித்த நிகழ்வில் நுவரெலியா மாவட்டத்தில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுநீரக நோயாளர்கள் இருப்பதாகவும், ஆனால் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு நுவரெலியா மாவட்டத்தில் ஒரு வைத்தியசாலை கூட இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிகழ்வில் பேராசிரியர் சந்திரபோஸ், பிரிடோ நிறுவனத்தின் திட்ட பணிப்பாளர் எஸ் கே சந்திரசேகரன், முன்னாள் பிரதி அமைச்சர் ஜெகதீஸ்வரன், முன்னாள் மத்திய மாகாண கல்வி அமைச்சர் ராம், எழுத்தாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வவுனியா மாநகர சபை உறுப்பினரின் முன்மாதிரியான செயற்பாடு மக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. வவுனியா மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் பதினெட்டு மணித்தியாலத்துக்கு மேலாக நீர் விநியோகம் தடைப்பட்டிருந்த பகுதிகளில் தனது சொந்த நிதியில் வாகனத்தை கூலிக்கு அமர்த்தி நீர் விநியோகம் மேற்கொண்ட சம்பவம் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. வவுனியா மாநகர சபையின் பண்டாரிக்குள வட்டார உறுப்பினரான சி பிரேமதாஸ் என்பவராலேயே குறித்த வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா நகரின் சில பகுதிகள், மன்னார் வீதி, குருமன்காடு, நகரசபை விடுதி, அரச விடுதி பகுதிகள் உள்ளிட்ட சில பகுதிகளில் நேற்று முன்தினம் பிற்பகல் மூன்று மணி முதல் தேசிய நீர்வழங்கல் வடிகால் அமைப்பினால் வழங்கப்படுகின்ற நீர் விநியோகத்தில் தடை ஏற்பட்டு சுமார் பதினெட்டு மணித்தியாலத்துக்கு மேலாக நீர் விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இதனால் வர்த்தக நிலையங்கள், உணவகங்கள், அரச விடுதிகள், வீடுகள் என்பவற்றில் தமது அன்றாட செயற்பாடுகளுக்கு நீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியதுடன் வேறு இடங்களுக்கு சென்று கேன்களில் நீரை எடுத்து வருவதையும் அவதானிக்க முடிந்தது. இந்நிலையில் வவுனியா மாநகர சபை உறுப்பினர் சீனா பிரேமதாஸ் நீர்த்தாங்கி வாகனம் ஒன்றினை வாடகைக்கு அமர்த்தி அதன் மூலம் அப்பகுதியில் உள்ள மக்களது வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு தானே நீரை எடுத்துக் கொடுத்து மக்களது அவசர நீர் தேவையை பூர்த்தி செய்துள்ளார். இவரது முன்மாதிரியான செயற்பாடு மக்களது பாராட்டை பெற்றுள்ளது. தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் நீர் விநியோக குழாயில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த வெடிப்பு புகையிரத தண்டவாளத்துக்கு கீழ் உள்ள குழாயில் ஏற்பட்டுள்ளதால் புகையிரத திணைக்கள அதிகாரிகள் வருகை தந்த பின்னரே அதனை சீர் செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தில் யோகாசன பயிற்சி வழங்கப்பட்டது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு அப்ரோ விபுலானந்தர் முதியோர் நலன்புரி அமைப்பினால் நடாத்தப்படும் மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தில் முதியவர்களுக்கு யோகாசன பயிற்சி வழங்கப்பட்டது. முதியோர்களுக்கான இலகுவான மூச்சு பயிற்சி, தியானம், உடல் உள வலியை போக்கக்கூடியதான யோகாசன பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. முதியோர்கள் ஆர்வமுடன் யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். யோகாசன கலாநிதி காவனா சந்திரலிங்கம் பயிற்சிகளை வழங்கினார். மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் உலக தரிசன பொது நிர்வாகத்தின் பணிப்பாளர் சபையால் கௌரவிக்கப்பட்டார். மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ள சிவம் பாக்கியநாதன் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் உலக தரிசன பொது நிர்வாகத்தின் பணிப்பாளர் சபையால் கௌரவிக்கப்பட்டார். சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் உலக தரிசன பொது நிர்வாகத்தின் பணிப்பாளர் சபை பொருளாளர் லயன் எம் குபேரலிங்கம் மற்றும் இலங்கை நகை வியாபாரிகள் சங்கத்தின் கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் எஸ் தவராஜா ஆகியோர் முதல்வரின் இல்லத்துக்கு சென்று பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். இதன்போது பிரதி மேயர் ஒய் என் தினேஷ்குமாரும் கௌரவிக்கப்பட்டார். மட்டக்களப்பு மாவட்ட முதலுதவி மையத்தின் ஏற்பாட்டில் செயலமர்வு ஒன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட முதலுதவி மையத்தின் ஏற்பாட்டில் மனித உரிமைகள் மற்றும் பொருளாதார அபிவிருத்தியை நோக்காக கொண்ட செயலமர்வு ஒன்று மட்டக்களப்பில் நடாத்தப்பட்டது. செயலமர்வில் மனித உரிமை பாதுகாப்பு, மனித உரிமை சட்ட ஆலோசனை, சமாதானம், ஜனநாயகம், சமூக மனித உரிமை மற்றும் பொருளாதார மேம்பாடு போன்றன தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. சிரேஷ்ட சட்டத்தரணி துலான் திசாநாயக்க, பிரசாந்தன் மற்றும் அனித் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்ட முதலுதவி மையத்தின் இணைப்பாளர் சிவானந்தன், உமா தாரணி, கிராமிய அபிவிருத்தி திட்டமிடல் அமைப்பின் பணிப்பாளர் வடிவேல் ரமேஷ் ஆனந்தன் மற்றும் தொழில் முனைவோர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் செயலமர்வில் கலந்து கொண்டனர்.
அஹ், இன்று நாங்கள் மனித உரிமைகளுக்கு உரி- உரிமைகள் தொடர்பான அஹ், தெளிவூட்டல் பயிற்சி ஒன்று நடத்தி நடத்தி கொண்டிருந்தோம். அந்த பயிற்சியானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அஹ், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் மற்றும் தொழில் மு- அஹ், முயற்சியாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் அனைவரையும் இணைத்து அஹ், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்படுகின்ற மனித உரிமைகள் தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வொன்று அஹ், நிகழ்த்தப்பட்டது.
நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்படம் மட்டக்களப்பில் திரையிடப்பட்டது. வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்பட திரையிடலும் கருத்து பகிர்வும் மட்டக்களப்பில் நடைபெற்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவி திருமதி ஆனா அமலநாயகி தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி அலைந்து உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் வகையில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்ட அகவணக்கமும் செலுத்தப்பட்டு நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்படம் திரையிடப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவனா சிறுநேசன், மட்டக்களப்பு மாநகரசபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன், ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மூனா முரளிதரன், பிரதேச சபை உறுப்பினர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களது உறவினர்கள் என பலர் இதில் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.